Welcome to Agilan Kitchen.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா குச்சி கிழங்கு போண்டா செய்ய போகிறோம். குச்சி கிழங்கு போண்டா செய்யறதுக்கு தேவையான பொருட்கள், நான் ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். குச்சி கிழங்கு வந்து வாஷ் பண்ணி இந்த மாதிரி வந்து கேரட் சீவி வந்து சீவி எடுத்திருக்கேன். ரெண்டு சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வரமிளகா ஆறு எடுத்திருக்கேன். கசகசா அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன் ஸ்மால் சைஸ் ஸ்பூனில். சோம்பு ஒரு டீஸ்பூன், பட்டை கிராம்பு நாலு எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழை, உப்பு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், குச்சி கிழங்கு எடுத்திருக்கேன். சீவன குச்சி கிழங்கு எடுத்து இந்த மாதிரி வந்து புழிஞ்சு விடுங்க. ஏன்னா குச்சி கிழங்கு வந்து தண்ணி வந்து விடும். நல்லா புழிஞ்சு விட்டு இன்னொரு பவுலை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இதே மாதிரி எல்லா குச்சி கிழங்கையும் புழிஞ்சிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் எல்லாமே வந்து புழிஞ்சிட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ பால் இருக்குன்னு. இது பாருங்கள், இவ்வளோ தண்ணியாக இருக்கும். இது ஏன் வந்து நம்ம வந்து புளியறோம்னா, நாம் இதில் வந்து எந்த ஒரு வாட்டருமே இதில் கார்ன்ஃப்ளவர் மாவோ கடல மாவோ எதுவுமே நம்ம ஆட் பண்ண மாட்டோம். அதனால நீங்கள் இதையும் வந்து புளியாமல் போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ தண்ணியும் வந்து இதில் விட்டுரும். உங்களுக்கு போண்டா வந்து இப்படி உருண்டை பிடிச்சி போடுறதுக்கு வராது. மிளகா, கசகசா, பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் வந்து அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டு அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இதுலேயே இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் எல்லாமே வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். நீங்கள் வந்து பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து நம்ம எல்லாமே வந்து அரைச்சிட்டோம்னா குழந்தைங்க வந்து ஈஸியாக சாப்பிட்டுக்குவாங்க. அதுக்காக நான் வந்து இப்படி அரைச்சிட்டேன். நெக்ஸ்ட் வந்து குச்சி கிழங்கு சீவி வச்சுட்டே வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன் குச்சி கிழங்கு இந்த மாதிரி. இதே மாதிரி மீதி இருக்கிற குச்சி கிழங்கு அரைச்சிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம எல்லாமே வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து மிளகாயெல்லாம் போட்டு அரைச்சி வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை தழை ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு எல்லாம் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கொஞ்சம் வேலை அதிகமாக தெரியும், ஆனால் உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குட்டீஸ்க்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. குச்சி கிழங்கு போண்டா வந்து ஒரு எம்மியான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. எனக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. அப்படி உங்களுக்கு வந்து காரம் வந்து மிளகா வந்து கம்மியாக போட்டீங்க அப்படின்னா வரமிளகா தூள் கூட நீங்கள் போட்டு வந்து ஆட் பண்ணிக்கலாம். வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, கடாய் சூடாயிருச்சு. எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம போட்டு ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நான் போண்டா வந்து ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சிடலாம். குட்டி குட்டியாக போட்டுக்கோங்க, அப்போதான் நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்க, எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து மைகோதி வச்சு நல்லா வந்து கரடி விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சே குக் பண்ணுங்க, அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரம் குக் ஆகும். ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணினீங்கன்னா உங்களுக்கு மேலே மட்டும் குக் ஆகிருக்கும், உள்ளே குக் ஆகிருக்காது. இங்கே பாருங்கள், நம்மளோட குச்சி கிழங்கு நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து எடுத்துடலாம். எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நல்லா வடிச்சுக்கோங்க எண்ணெயை. ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் பிடிச்சிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எம்மியான குச்சி கிழங்கு போண்டா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். வேற ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணலாம். Bye bye.